Astro TV Adhi நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசம் ஒன்னாம் தேதிக்கே மூன்றாம் இடத்துக்கு வந்துவிட்டார். இடையில ஒரு நாலு மாசம் வக்ரகதியில் இருந்தார். பிப்ரவரி நாலாம் தேதியிலிருந்து பாருங்க வக்ர நிவர்த்தி பெற்று விட்டார். குரு பகவான் தனது இயல்பான நிலையில மூணாம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மீன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பாருங்க உங்க ராசிக்கு அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அவர் மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசம் பதினாலாம் தேதி வரையும் மூன்றாம் இடத்துல இருப்பார். இந்த காலகட்டங்கள் வரையும் கொஞ்சம் நிதானம். ஏன் அப்படின்னா பொதுவா கோச்சாரத்துல குரு பகவானுக்கு மூன்றாம் இடம் மட்டும்தான் சிறப்பில்லாத இடம். அப்ப இந்த மூன்றாம் இடத்துக்கு குரு வந்த பிறகு வாழ்க்கையில பல இன்னல்களை பார்த்திருப்பீங்க, பல சிரமங்களை பார்த்திருப்பீங்க. நிறைய பேருக்கு வேலை இழப்பு வந்திருக்கும். ஏன்னா பத்தாம் அதிபதி மூணுல இருக்கிறார். உங்க லக்னாதிபதி உங்க ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்றார். பொதுவா குரு பகவானுக்கு மூன்றாம் இடம் கோச்சாரத்துல ஒரு வலுவில்லாத இடம். அப்ப கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரிவு, டைவர்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை, அதே போல வேலை இழப்பு, வெளிநாடு போயும் ஒரு நல்ல சம்பளத்துல இல்லை. இதிலே வந்து ஏழரை சனியினுடைய தாக்கம் வேற. இப்ப ஏழரை சனி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிக்கு பிறகு ஏழரை சனியினுடைய பாதிப்பு வேற இருக்கு. ராசிக்குள்ள வேற ராகு போயிட்டு இருக்கிறார். அந்த ராகு எந்த பாதத்துல போறாரோ அந்த பாதத்துல பிறந்தவங்களுக்கு பெரிய சிக்கலுங்க அந்த ரெண்டு மாசம் மட்டும். இப்ப உத்திரட்டாதி ஒண்ணுல போயிட்டு இருக்கிறார். அதே போல ஜனவரி பதினாலாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாலாம் தேதி வரையும் உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். இப்படி பாருங்க, எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நெருக்கடியான ஒரு நிலைமை. நல்ல தசாபுத்திகள் நடந்தா தப்பிச்சுக்கலாம் மீனராசிக்காரர்கள். ஆனா மீனராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் தற்போது சரியில்லைங்கிறது மட்டும் உண்மை. ஏன் அப்படின்னா ராசிக்குள்ள ராகு இருக்கிறார், ஏழரை சனி தற்போது ஆரம்பம், அதுவும் ஒரு விரய சனி, நிறைய மன உளைச்சல் கொடுப்பார். பன்னெண்டாம் இடத்துல சனி வந்து ஆட்சியா இருக்கிறதுனால அதுவும் விரயஸ்தானத்துல பலமா இருக்கிறார். அதே போல குரு மூன்றாம் இடத்துல, உங்க ராசிக்கு அதிபதியே மூன்றாம் இடத்துல போயிருக்கிறார். அப்ப எல்லா வகையிலும் பல போராட்டங்களை பார்த்திருப்பீங்க, பல இழப்புகளை பார்த்திருப்பீங்க. ராசிக்குள்ள ராகு போறதுனால நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவு, நிறைய பேருக்கு வேலை சார்ந்த பிரச்சனை, குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, வாழ்க்கையில ஒரு போராட்டம், மேலதிகாரிகள் தொல்லை. ஏன்னா பத்தாம் தேதி மூணுல மேலதிகாரிகளால் மன உளைச்சல், அதே போல நிறைய விரயம். இங்க பன்னெண்டாம் இடத்துல சனி, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடிய சூழ்நிலை. நிறைய பேருக்கு பாருங்க தேவையில்லாத விரயம், விபத்து, கண்டம், காயம், அலைச்சல், தேவையற்ற அவமானங்கள். அதே போல இந்த விரயஸ்தானத்துல சனி இருக்கக்கூடிய காலங்கள் தேவையற்ற இடமாற்றங்கள், வேலைப்பளு, இதெல்லாம் நிறைய பார்த்திருப்பீங்க மீனராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனா பன்னெண்டாம் இடத்துல சனி இருப்பதனால இப்ப மீனராசிக்காரர்கள் விரையாதிபதி விரயஸ்தானத்துல பலமா இருக்கிறதுனால அசியாசத்துல முதலீடு செய்யலாம். ஏதாவது இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பாதிப்பு இல்லை.
அதே போல ராசிக்குள்ள ராகு இருக்கிறார். இப்ப உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்துல போயிட்டு இருக்கிறார். உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்துல இருக்கிறவங்க ரொம்ப விழிப்பா இருக்கணும். நிறைய மருத்துவ செலவுகள் வரும். அதே போல ஃபுட் பாய்சன் ஆகக்கூடிய சூழ்நிலை தரும். விஷ ஜுரங்கள் வரும். உத்திரட்டாதி ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு வருகின்ற மார்ச் பதினாலாம் தேதி வரையும் எங்கேயாவது ஏமாறக்கூடிய சூழ்நிலை தரும். சொல்ல போனா மீனராசிக்காரர்கள் நிறைய பேர் ஏமாந்துருப்பீங்க. லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏமாறக்கூடிய சூழ்நிலை மீனராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அதே போல குரு மூணாம் இடத்துல இருக்கும்போது நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் அது தோல்வியில தான் முடிஞ்சிருக்கும். ஏன்னா மூணாம் இடம் வந்து பாருங்க, மூணு குரு நின்ற இடம் பாழ். அப்ப கணவன் மனைக்குள்ள பிரச்சனை, முயற்சிகள்ல தோல்வி, எந்த காரியமும் நடக்கல, எல்லாமே இழுபறியா இருக்கு. எங்க போனாலும் ஒரு மன அழுத்தம், உடல் ரீதியாகவும் பிரச்சனை, மன ரீதியாகவும் பிரச்சனை. இப்படி நிறைய சிரமங்களை பார்த்திருப்பீங்க மீனராசிக்காரர்கள். கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருட காலமாகவே மீனராசிக்காரர்களுக்கு கோச்சாரம் சிறப்பாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நூறு நாட்களும் ரொம்ப நிதானமா இருக்கணும் மீனராசிக்காரர்கள். இதுலேயும் கொஞ்சம் அவசரம் வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்கள் மீனராசிக்காரர்கள் வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி வரையும். இந்த குரு பகவான் பாருங்க நாலாம் இடத்துக்கு போன பிறகு பாருங்க அந்த மன அழுத்தங்கிறது குறையும். அந்த வேலையில இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் நேரடியாக பத்தாம் இடத்தை பார்ப்பார் நாலாம் இடத்துக்கு போன பிறகு. அப்ப தொழில இருந்த பிரச்சனைகளுக்கு டக்குன்னு ஒரு தீர்வு கிடைக்கும். இப்ப பாருங்க உங்களுக்கு மனசுல தைரியமே குறைஞ்சிரும். மூணாம் இடத்துல குரு ஒரு நூறு நாளைக்கு மூணாம் இடத்துல குரு இருக்காருன்னா மன தைரியமே குறைஞ்சிருங்க. வாழ்க்கையில நமக்கு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கிட்டு இருப்பீங்க. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு எப்ப கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஏங்கக்கூடிய சூழ்நிலை மீனராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. இந்த குரு பகவான் நான்காம் இடத்துக்கு போயிட்டா உங்க அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைச்சிரும். ஏன்னா குரு பகவான் தொழில் சாணத்தை பார்த்துருவார். அப்ப தொழில் ரீதியா இந்த பிரச்சனைகளுக்கு கட்டாயம் தீர்வு கிடைச்சிரும். அதே போல குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பார். அப்ப தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். கணவன் மனைக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எப்பன்னா வருகின்ற மே மாசம் பதினாலு தேதிக்கு பிறகுதான். அதே போல சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியா வராது. இப்ப ராசிக்குள்ள யாருக்கெல்லாம் குரு இருக்கோ அவங்களுக்கு ஜென்ம சனி அதிகமா பாதிக்காது. உங்களுக்கு மீன ராசிக்காரங்களுக்கு பிறப்பிலேயே உங்களுக்கு ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்கிறாரு, இல்லைன்னா ராசிக்குள்ள குரு இருக்கிறாரு அப்படிங்கும் போது உங்களுக்கு ஜென்ம சனி பாதிக்காது. உங்களுக்கு ராசிக்குள்ள எந்த கிரகமும் இல்லை அப்படிங்கும் போது கட்டாயம் கெடுபலன்கள்ங்கிறது ஒரு சில. உங்களுக்கு ராசிக்குள்ள எந்த கிரகமும் இல்லைன்னா பாருங்க ஜென்ம சனினால ஒரு சில சிரமங்கள் இருக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு. இந்த ஜென்ம சனி வரப்போகுதுங்க, அதுலேயும் ஒரு கொஞ்சம் நிதானம் தேவை. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உடம்பு அசதி, சோம்பல் கொடுக்கும், நிறைய போட்டிகள் அதிகரிக்கும் ஜென்மசனி காலகட்டத்தில்.
அந்த மன அழுத்தங்கிறதும் பாருங்க உங்களை விட்டு போகாது. அதனால கோச்சாரத்துல என்னன்னா பெரிய சிரமத்திலிருந்து வெளில வர போறீங்க. ஏன்னா gurupeyarchi உங்களுக்கு பாருங்க, ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நம்பலாம். ஜென்மசனிங்கிறது ரெண்டாவது சுத்து இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பெரிய சிரமங்கள் இருக்காது. ரெண்டாவது சுத்து இருக்கிறவங்களுக்கு பொங்கு சனி. வாழ்க்கையில பாருங்க ஒரு சில சிரமங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் கொடுக்கும். ஏன்னா பொங்கு சனியில வந்து வாழ்க்கையில உயர்ந்தவங்க நிறைய பேருங்க. வாழ்க்கையில இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய சாதனைகள் செய்தவங்க எல்லாம் பாருங்க அந்த ஜென்ம சனியில தான் இருக்கும், ஏழரை சனியில தான் இருக்கும். அதனால மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியை கண்டு பயப்பட வேண்டாம். சிரமங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில உயர்வு இருக்கும், அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு. இந்த ராகு வந்து ராசியை விட்டு போனாலே ஒரு பெரிய அதிர்ஷ்டம். அதே போல குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போட்டாருன்னா இன்னும் சிரமங்கள் குறையும், உங்களுக்கு கஷ்டங்கள் குறையும், வாழ்க்கையில ஒரு உயர்வு கிடைக்கும், வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் தேடி வரும், தொட்டதெல்லாம் பாருங்க வெற்றியில முடியும். மீனராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் இருக்குங்க. வருகின்ற மே மாசத்துக்குள்ள நல்ல ஒரு மாற்றங்கள் மீனராசிக்காரர்களுக்கும் இருக்கு. வருகின்ற மே மாசத்துக்கு பிறகு மீனராசிக்காரர்களுக்கு அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு. எப்படின்னு பாத்தீங்கன்னா மே மாசம் தான் ராகு கேது பயிற்சி. ராசியை விட்டு ராகு போயிடுவார். குரு பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப மே மாசம் வரையும் மே பதினாலு பதினெட்டு, அப்ப மே மாசம் வரையும் பாருங்க மீனராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா இருங்க. புது முயற்சிகள்ல இறங்காதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. யாரையும் பகைச்சிக்க கூடாது. வண்டி வாகனத்துல பொறுமையா போங்க. கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணும். இப்படி பாருங்க, கொஞ்சம் எதிரையும் கொஞ்சம் நிதானமா இருந்தீங்கன்னா மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு. உங்களுக்கு உடல் ரீதியா மன ரீதியா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அத்தனை பிரச்சனைகளும் தீர்ந்து வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் நீங்கள் அனுபவிக்க முடியும். அதே போல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருந்தாலும், ஒரு சொந்த தொழில் வச்சிருந்தாலும் சரி, இல்லை வியாபாரம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களுடைய அத்தனை கஷ்டத்துக்கும் கட்டாயம் தீர்வு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்ப விரைவில் ஒரு நல்ல மாற்றங்களை மீனராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. அதிர்ஷ்டம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் மீனராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.